காதணி விழாவுக்காக கோடிகள்ல செலவு செஞ்சிருக்காங்க தாய் மாமன்கள். குழந்தைகளை குதிரை வண்டிகள்ல உட்கார வச்சு லட்சக்கணக்கான தொகைய சீர்வரிசையா கொண்டு வந்திருக்காங்க. ஐம்பது பவுன் நகை, இருபத்தி ரெண்டு லட்சம் மொய் பணம் சீர், பத்து லட்சம் ரூபாய் பணமாலைன்னு இப்படி எல்லாரையுமே வாய் புழக்க வச்சிருக்காங்க தாய் மாமன்கள். Madurai மாவட்டம் திருப்பரங்குன்றம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முத்துப்பட்டி பகுதியை சேர்ந்தவர் விக்னேஷ். இவருடைய மனைவி ரம்யா. விக்னேஷ் பறவை மார்க்கெட்ல காய்கறி வியாபாரம் செஞ்சுட்டு வராரு. ரம்யா அரசு பள்ளியில ஆசிரியரா பணியாற்றிட்டு வராங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. எட்டு வயதுல ஆதேஷ் விக்ரம், ஆறு வயதுல சாய்ஸ்ரீ அப்படின்ற ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு தான் காதணி விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதுக்காக எல்லாருக்கும் அழைப்புதல் விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல காதணி விழாவுக்காக தாய் மாமன்களும் சீர்வரிசை பொருட்களை கொண்டு வந்து எல்லாரையுமே ஆச்சரியத்துல வாய் பிளக்க வச்சிருக்காங்க. குழந்தைகளுடைய தாய் மாமன்களான திண்டுக்கல் ஆரம் காலனி பகுதியை சேர்ந்த ரஞ்சித் குமார் மற்றும் ராஜபாண்டி ஆகிய இவங்க ரெண்டு பேரும் தான் கோடி கணக்குல இதுக்காக செலவு செஞ்சு சீர்வரிசை பொருட்களை கொண்டு வந்திருக்காங்களாம். ஐம்பது பவன் தங்க நகை, இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ரொக்க பணம், அது போக பண மாலையும் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் சும்மா இல்ல, பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐநூறு இருநூறு ரூபாய் நோட்டுகளால அலங்கரிக்கப்பட்ட இந்த பணமாலையும் கொண்டு வந்திருக்காங்க. இது தவிர கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம்னு கதகளி இப்படி எல்லாமே வந்து இங்க நிகழ்த்தப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம செண்டை மேளம், வாடிப்பட்டி மேளம், நாக்பூர் டோல்னு ஊரையே அதிர வச்சிருக்காங்க இந்த ரெண்டு தாய்மாமன்களும். தங்களுடைய மருமக பிள்ளைகளை குதிரைகள் பூட்டப்பட்ட வண்டியில அமர வச்சு ஊர்வலமா கூட்டிட்டு வந்து சீர்வரிசை பொருட்களை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாப்பழா, வாழை உட்பட பல வகையான பழங்கள், மளிகை பொருட்கள்னு சுமார் நான்கு டிராக்டர் அளவுல மளிகை பொருட்களை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்படி காதணி விழாவுக்காக தாய் மாமன்கள் சீர்வரிசை செஞ்சிருக்கிறது தான் பல பேரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்கு. இதுக்காக சுமார் இவங்க இரண்டு கோடி ரூபாய் செலவு செஞ்சதா கூறப்படுது. ஒரு சின்ன காதணி விழாவுக்காக இவ்வளவு செலவா? கேட்கவே பிரமிப்பா இருக்குல்ல? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.